ஓகே, கும்பிட்டு கொண்டிருங்க. தொப்பை அப்பனை.
தொப்பை அப்பனை.
தொழவினை அருமே.
தொழவினை அருமே.
திருக்குறளை ஓதினால்.
திருக்குறளை ஓதினால்.
உயர்வு கிட்டும்.
உயர்வு கிட்டும்.
திருக்குறளை ஓதினால்.
திருக்குறளை ஓதினால்.
மனமாசு நீங்கும்.
மனமாசு நீங்கும்.
திருக்குறளை ஓதினால்.
திருக்குறளை ஓதினால்.
பண்பாடு தானே வரும்.
பண்பாடு தானே வரும்.
திருக்குறளை ஓதினால்.
திருக்குறளை ஓதினால்.
தெய்வ நிலையே அடையலாம்.
தெய்வ நிலையே அடையலாம்.
எனவே.
எனவே.
வள்ளுவர் வகுத்த.
வள்ளுவர் வகுத்த.
அறநெறியில் வாழ்வோம்.
அறநெறியில் வாழ்வோம்.
குறள் நெறி போற்றி.
குறள் நெறி போற்றி.
குவலயம் காப்போம்.
குவலயம் காப்போம்.
உலகம் சமநிலை பெற வேண்டும்.
உலகம் சமநிலை பெற வேண்டும்.
உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும்.
உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும்.
நிறைவே காணும் மனம் வேண்டும்.
நிறைவே காணும் மனம் வேண்டும்.
இறைவா அதை நீ தர வேண்டும்.
இறைவா அதை
தர வேண்டும்.
இன்பமே சூழ்க.
இன்பமே சூழ்க.
எல்லோரும் வாழ்க.
எல்லோரும் வாழ்க.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
ஓகே, சரி. இப்ப நாங்கள் எட்டாவது ஒன்பதாவது குறள் சொல்லுவோம். என்ன, இதோட முடியுது உங்களுக்கு ரெண்டாவது அதிகாரம் முடியுது.
ஓம்.
சரி, பிறகு டீச்சர் யோசிக்கிறேன் என்னத்தை செய்வோம். சரி, அப்ப முதல் குறளை நாங்க சொல்லி போட்டு பிறகு கேள்வியை கேட்போம். என்ன, நீங்க பாடமாக்குறதுக்கு என்ன?
ஆம்.
சரி, ஒன்பதாவது குறள் யார் சொல்லுவீங்க? அனிருத் சொல்லுங்க போ.
தானம் தவமிரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்கா தெனின்.
சரியா போ?
ஆம் டீச்சர்.
அப்ப என்னது? தானம் தவம் இரண்டும் தங்கா. எங்க? வியன் உலகம் என்றால் என்ன? வியன் என்றால் என்ன? விரிந்த
உலகம்.
உலகத்தில என்னென்ன தங்காது?
தானமும் தவமும்.
தானமும் தவமும். எப்பொழுது? வானம் வழங்காவிடின் என்றால் என்ன?
மழை
மழை பெய்யாமல் விட்டால்.
விட்டா. இப்ப எல்லாம் நீங்களாயே சொல்ல தெரியுது இல்லையோ? அப்ப இப்ப உங்களுக்கு குறளின் அர்த்தம் விளங்கி இருக்குல்லோ?
ஓம் டீச்சர்.
ஓ, அப்ப என்ன சொல்லப்படுது? மழை பெய்யாமல் விட்டால் இந்த பரந்த விரிந்த உலகத்திலே தானம் தவம் இரண்டுமே நிலை பெற மாட்டாது என்றால் நடைபெற மாட்டாது. என்ன?
ஓம் டீச்சர்.
அதின் கருத்து என்னென்றால், ஏன் தானம் நடக்காது, தானம் செய்ய இயலாது? தானம் என்றால் தெரியும் தானே எல்லாருக்கும்?
ஓம் டீச்சர்.
யாருக்கு தெரியாது சொல்லுங்க பாப்போம், தானம் என்றால்? தெரியாதாக்கள் கையை காட்டுங்க. ரெண்டு பேருக்கு தான், மூன்று பேருக்கு. தானம் என்று சொல்லி சொன்னால் மாதிரி சொல்லுங்க பாப்போம், தானம் என்றால் என்ன?
மற்றவர்களுக்கு கொடுக்கிறது, கஷ்டப்பட்டவர்களுக்கு சாப்பாடு கொடுக்கிறது.
கொடுக்கிறது தானம். தானம் மற்றது தர்மம். தர்மம் என்றால் என்ன?
உலகத்துக்கு நல்லது செய்யறது.
அதுவும் மற்றவர்களுக்கு கொடுக்கிறது தான். சரியோ? மாதிரிக்கு தெரியுமோ என்ன வித்தியாசம் ரெண்டுக்கும் இடையிலேருந்து?
இல்ல டீச்சர்.
சரி, தானம் என்று சொல்லி சொன்னால் அப்போ உங்கள் சொன்னாங்களே இல்ல, எங்கட நன்மையின் பொருட்டு செய்கிற பூசைக்கு என்ன பேர் கேட்டனீங்களோ சார் மாதிரி?
ஓம் டீச்சர்.
என்னது எங்கட நன்மை, எங்கட ஆன்மாக்கு நன்மையின் பொருட்டு செய்கிறது எது?
ஆன்மார்த்த பூசை.
உலக நன்மைக்காக செய்கிறது
பரார்த்த பூசை.
பரார்த்த பூசை. அதே போலத்தான் தானம் என்று சொல்றது எங்கட நன்மைக்காக நாங்க செய்கிறது. நாங்கள் ஒரு கதைக்கு சொல்லுவோம், எங்களுக்கு ஒரு ஆக்கள் நினைப்பினோம், எனக்கு வருத்தம் மாறினால் நான் கோயில்ல பூசை செய்வேன், மோதக பூசை செய்வேன்னு சொல்லினோம். செய்து போட்டு என்ன செய்யணும்? அந்த மோதகத்தை ஆக்களுக்கு கொடுக்கணும். சரியோ? அல்லது கஷ்டப்பட்ட ஆக்களுக்கு சில பேர் பிறந்த நாள்ல கொண்டு போய் கொடுக்கணும். சில, அதாவது நீங்க ஒன்றுமே நினைக்காம கொடுக்கறதுக்கு பேர் தர்மம். இப்ப நான் நல்லா இருக்க வேணும், நான் நல்லா, எங்களோட பிள்ளைகள் நல்லா இருக்க வேணும், நான் நல்லா படிக்க வேணும்னு சொல்லி உங்களோட ஆன்மா முன்னேறதுக்காக நீங்க நினைக்கிற விஷயங்கள் எல்லாம் முன்னேறதுக்காக கொடுக்கறதெல்லாம் என்னது?
ஆன்மார்த்தம்.
தானம். தானம்.
தானம்.
தானம் கொடுக்குறீங்கள். தானம். தானம் கொடுக்கறது என்ன? எங்கட
நலம்.
நன்மை.
நல்லதுக்காக.
தர்மம் என்று சொல்லி சொன்னால் எதையுமே எதிர்பார்க்காமல் ஒருவர் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார் என்று சொல்லி அன்பின் கருணை காரணமாக நாங்க அவைக்கு கொடுக்கிறது. சரியோ? அப்ப தானம் செய்யறது நல்லதோ தர்மம் செய்யறது நல்லதோ?
தர்மம் செய்யறது நல்லது.
தர்மம் செய்யறது நல்லது. எதையும் எதிர்பார்க்காமல் நாங்கள் எப்பவும் செய்யறது
நல்லது.
ஏன்னா கடவுள் எங்களுக்கு நல்ல பிரசாதம் தருவார். கடவுள் எங்களுக்கு என்னென்ன தேவையோ அதை கடவுள் உணர்ந்து எங்களுக்கு அதை தருவார்.
இப்ப யோசிச்சு பாருங்க. இப்ப நீங்கள் அம்மாட்ட போய் கேக்குறீங்களா, அம்மா எனக்கு 5 ரூபா தாங்கன்னு சொல்லி சொன்னால், அம்மா உடனே உங்களுக்கு என்ன செய்வா? 5 ரூபா உங்களுக்கு தந்துட்டு விட்டுருவா. சரியோ? இது தானம் செய்து நினைக்கிறீங்கள், நான் இந்த சோதனையில பாஸ் பண்ணணும் என்றால் ரெண்டு ஒரு தானம் செய்கிறீர்கள். அப்ப அந்த தானம் செய்யறதால உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? சோதனையை பாஸ் பண்றீங்க. ஆனால் தர்மம், இப்ப அம்மாட்ட போய் கேட்கிறீர்கள், அம்மா எனக்கு உங்களால் தரக்கூடிய காசை தாங்கோ, நான் இது ஒரு விஷயம் செய்யணும்னு சொல்றீங்க. என்னத்துக்கோ நீங்க செய்யறதுக்காக கேக்குறீங்க. சரியோ? நான் கோப்பி வாங்கணும், பேனை வாங்கணுமோ, ஐபோன் வாங்கணுமோ இன்னொன்னு சொல்லி கேக்குறீங்க அம்மாட்ட. ஓகே, ஐபோன் வாங்குறதுக்கு எனக்கு ஒரு $5 தாங்கணும்னு கேக்குறீங்க, சும்மா உதாரணத்துக்கு சொல்றேன். அப்ப அம்மா என்ன செய்வா? $5 மட்டும்
தந்துருவா.
தருவா. இப்ப நான் ஐபோன் வாங்கணும் அம்மா, உங்களால தரக்கூடியதை தாங்குண்டா, அம்மா என்ன நினைப்பா? 5 ரூபா தருவா?
என்ன?
இல்ல டீச்சர்.
என்ன செய்வா? இதோ பிள்ளைக்கு வாங்க வேணும், அப்ப என்னால இருக்கிறதுல என்னால கொடுக்கக்கூடியதான் கொடுப்போம்னு சொல்லி மேபி அம்மா தன் மனசுக்கு ஏற்ற மாதிரி தருவா. அம்மா என்ன செய்வா? மனசுக்கு ஏற்ற மாதிரி தருவா.
ஏற்ற மாதிரி தருவா.
5 ரூபாயில கூட தருவா என்ன?
ஆம் டீச்சர்.
அதே போலதான் அப்போ தானம் என்று சொல்லி சொன்னால் கடவுள்கிட்ட நாங்கள் கேட்கிறோம்டா, கடவுள் நாங்க கேட்கிறத மட்டும்தான் தருவார். ஆனால் தர்மம் செய்யக்குள்ள நாங்க என்ன நல்ல மனசோட நாங்கள் செய்யறோம், என்னால இயலக்கூடியதை நான் செய்யறேன்டா, கடவுளும் என்ன நினைப்பார்? எங்களுக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் கடவுள் எங்களுக்கு தருவார். தெரியும், இந்த புள்ள நல்ல பிள்ளையா இருக்கு, ஒழுங்கான பிள்ளையா இருக்கு, பண்பாடான பிள்ளையா இருக்கு, ஒழுக்கமான பிள்ளையா இருக்கு, எல்லாரோடையும் நல்ல அன்பா பழகுற பிள்ளையா இருக்கு, ஆனபடியே இந்த பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கையை கொடுக்கணும்னு சொல்லி சோதனையை மட்டும் பாஸ் பண்றது இல்லை, உங்களோட வாழ்க்கை முழுதுமே கடவுளின் அருளோட தான் உங்களோட வாழ்க்கை போகும். அப்ப எது சிறந்தது? நீங்க தர்மம் செய்ய எதையும் எதிர்பார்க்கல, கடவுளுக்கு நீங்க சமர்ப்பணம் கொண்டு கொடுக்குறீங்க. அப்ப இப்ப விளங்கிச்சோ? அப்ப கோயில போய் நாங்கள் ஓ நான் பாஸ் பண்ணணும், அங்க செய்யணும், இங்க செய்யணும் உன்னை மட்டும் கேட்கறது நல்லதோ, கடவுளே நான் உன்னை கும்பிடுறேன், எனக்கு நீ தர வேண்டியதை தா என்று கேட்கறது நல்லதோ? எது நினைக்கிறீங்க?
எங்களுக்கு தர வேண்டியதை தர வேண்டும்.
எங்களுக்கு எங்களோட நல்ல பழக்கம் பண்பாட்டுக்கு எங்களுக்கு என்ன இருக்கோ அதே நேரத்தில் நீங்கள் நல்ல பிள்ளையா இருக்கணும். நீங்கள் எல்லாரும்
நல்ல பிள்ளைகளா
நல்ல பிள்ளைகளா இருக்கணும். உங்களோட மனசு தெரிஞ்சு குற்றம் செய்யாமல் இருந்தால் கடவுள் உங்களுக்கு வாழ்க்கை ஃபுல்லாயே உங்களுக்கு போனஸ் தருவார். சரியோ? இல்லைன்னு சொன்னா நீங்க கேட்டதை தருவார். சோதனையை பாஸ் பண்ணணுமோ சோதனையை பாஸ் பண்ணுவார், பாஸ் பண்ண வைப்பார். சரியோ? அதைத்தான் சொல்றது தானம் தவம். அப்ப இதுல தானமோ தவமோ சிறந்தது சொல்லுங்க அம்மா பாப்போம் இப்ப. சாரி, தானமோ தர்மமோ சிறந்தது?
தர்மம்.
தர்மம்.
தர்மம் சிறந்தது. அப்ப ரெண்டும் என்ன செய்யறது?
கொடுக்கிறது.
கொடுக்கிறது.
கொடுக்கிறது. தவம் என்றால் என்ன?
தவம் என்றால் என்ன?
விரதம் இருக்கிறது.
ஓ, அதாவது உற்ற நோய் நோன்றல் உயிருக்கு உருகன் செய்யாமை அற்றே தவத்திற்குரு. என்ன? மற்ற உயிர்களுக்கு துன்பம் செய்யாமல் நாங்கள் இருக்கிறது. மற்ற இதுவும் ஒரு தவம் தான். எது தவம்? இது நாங்கள், அதாவது இல்லற வாழ்க்கையில நாங்க செய்யற தர்மம் எது? மற்ற உயிர்களுக்கு துன்பம் செய்யாமல், எங்களுக்கு வர்ற துன்பத்தையும் பொறுத்து கொண்டு, தலையடிச்சா, தலையடிக்குது அம்மா, அது எனக்கு தலையடிக்குது, அங்க இதை கொண்டாங்க இதை கொண்டாங்கன்னு சொல்லி, நாங்கள் எங்கட தலையடியை அம்மாவுக்கு தலைக்கு கொடுப்போம். விளங்குது? அப்ப அதால அம்மாட நிம்மதியும்
போயிடும்.
போயிடும். இரவு ஃபுல்லா எனக்கு தலையடிக்குது தலையடிக்குதுன்னா அம்மாவும் நித்திர கொள்ளலாம். உதாரணத்துக்கு சொல்றேன். ஆனால் நீங்க தலையடிக்க எப்படி இருக்கணும்? எங்களோட துன்பத்தை கொஞ்சம் பொறுத்து கொள்வோம். சரியோ? தலையடிச்சால் அம்மா பக்குவமா தலையடிக்குது, இதுக்கு மருந்து இருக்கும் தண்டு போட்டு ஓகே, அது தலையடி வந்தால் மாறுறதுக்கு நேரம் எடுக்கும், அதை கொஞ்சம் பொறுத்து கொள்ளும். அது ஒரு தவம். தலையடிக்கும் ஒரு அது ஒரு
தவம்.
தவம். எது தவம்? எது தவம்? எங்களுக்கு வர்ற துன்பத்தை
பொறுத்து கொள்ளுறது.
நாங்களே பொறுத்துக் கொள்றது. அதை அடுத்தவர்களுக்கு பாரமாக துன்பமாக அவைகளுக்கு நாங்கள்
கொடுக்கக்கூடாது.
கொடுக்க கூடாது. இப்ப உதாரணத்துக்கு சும்மா அம்மான்னு சொல்றேன், ஏன்னா உங்களோட ஏஜுக்கு சரியோ. எப்பவும் நாங்க மற்றவைக்கு இப்ப உங்களோட துன்பத்தை இவன் அளவு மிஞ்சின துன்பத்தை கொண்டு போய் உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட எல்லாம் அளவு மிஞ்சி பரிமாறவும் கூடாது, அளவுக்கு மிஞ்சி இல்லையோ? ஏன்னா அவைக்கு ஒரு துன்பத்தை கொடுக்குறது. அப்ப ஓகே, இது எனக்கு இப்ப இந்த துன்பம் வருதுன்னு சொல்லி சொன்னால் ஓகே, நான் பொறுமையா இருப்போம். சரியோ, இந்த காலங்கள் போய் கொண்டிருக்கும் தானே. அப்ப இது போய் நல்ல விஷயம் வரும் என்று போட்டு எங்களோட துன்பத்தை நாங்கள் பொறுமையாக என்ன செய்வோம்?
பொறுத்து கொள்ள.
பொறுத்து கொண்டால் பிறகு எங்களுக்கு நல்லது வரும் இல்லையோ? துன்பம்தான் வாழ்க்கை என்று இருக்கக்கூடாது. அப்ப இதை பொறுத்து கொள்றதும் என்னது? தவம்.
தவம்.
சரியோ? எங்களுக்கு வர்ற துன்பத்தை நாங்கள் பொறுமையா பொறுக்கிறது தவம். மற்றது அவர்கள் செய்கிறதும் தவம். யார் தவம்? முனிவர்கள். நல்ல முனிவர்கள் சாப்பாட்டை உணவை திறந்து எல்லாத்தையும் திறந்து ஒரே நிலப்பட்டு செய்கிறது அதுவும் தவம். அதையும் தவம்னு சொல்லுது. ஆனால் செய்யற முனிவர் உண்மையான முனிவரா இருக்கணும். சரியோ? சில வேளை நாங்க இந்த காலங்களெல்லாம் கேள்விப்படுவோம் இல்லோ, அப்படியான உண்மையான துறவு செய்கிறவையிலும் அவையில் செய்கிறதும் தவம், நாங்க செய்கிறதும் தவம். நோய் நோன்றல் உயிருக்கு உருகன் செய்யாமை அற்றே தவத்திற்கு உரு. அப்ப நீங்களும் தவம் செய்கிறீங்களா? அப்ப இந்த ரெண்டுமே இப்ப எங்களுக்கு பசி வந்துட்டு தாண்டா இப்படி எல்லாம் ஒழுக்கமா இருக்கணுமென்ற மனது வருமோ?
இல்ல டீச்சர்.
இல்ல. பசி இருக்கேக்குள்ள பசி வந்தா பத்தும் பறந்துடும் என்ற ஒரு இது இருக்கு. அப்ப அதுல நாங்கள் பசி வந்தது என்றால் இந்த ஒழுக்கத்தையும் காப்பாற்ற இயலாது, தவத்தை கடைப்பிடிக்க இயலாது. சரியோ? அளவுக்கு மிஞ்சி பசி வந்தால் ஓகே, நான் இதை பொறுத்துக் கொள்ளணும் பொறுத்துக் கொள்ளணும்ன்றது அளவுக்கு எங்களுக்கு சக்தி இருக்காது இல்லையோ?
ஆம் டீச்சர்.
தவம் நிலைக்காது, மற்றது தானம் கொடுக்க இயலாது. சரிதானே?
ஆம் டீச்சர்.
ஆம்.
இது உங்களுக்கு விளக்கம். சரியோ? இது அதோட சொன்னது நீங்கள் இதை கடைபிடிக்கணும்ன்றதுக்கு. ஏன் ரெண்டுக்கும் விளக்கம் சொன்னது? நீங்க தானம் தவம் ரெண்டையும் கடைபிடிக்கணும் வாழ்க்கையில. சரியோ? அதைத்தான் நாங்க படிச்சது. அடுத்தது என்ன சொல்லப்படுது? அடுத்தது 10வது குறளா சொல்லுவீங்க.
துர்கா.
ஓகே, துர்கா சொல்லுங்க.
நீரின்றி அமையாது உலகெனின் யார்யார்க்கும் வானின்று அமையாது ஒழுக்கு.
கெட்டிக்காரி. சரியோ? அவ சரியா சொல்லிட்டாவோ?
ஆம் டீச்சர்.
ஆம்.
வான் நீர் இன்று அமையாது உலகு எனின் யார் யார்க்கும் வான் இன்று அமையாது ஒழுக்கு. சரியோ? அப்ப உங்களுக்கு கருத்து ரைட்டா விளங்குதோ? நீர் இன்று அமையாது உலகு இடது விளங்கி இருக்கோ?
ஆம்.
என்ன, நீர் இல்லாம என்ன இருக்காது?
இந்த உலகம் இருக்காது.
உலகம் இருக்காது. அதான் நாங்க சொன்னாங்க, ஒரு உயிர், ஒரு அறிவுள்ள தாவரம் கூட உலகத்துல இருக்க இயலாது. சரியோ? அப்ப எந்த உயிரும் தோன்றாது. ஆகவே உலகம் அமையாது. அதே போல இப்ப 9வது குறளின்படி அப்படி உலகமே அமையாது என்றால் யார் யாருக்கும் வான் இன்று அமையாது எது இருக்காது?
ஒழுக்கு.
ஒழுக்கம். ஒழுக்கம் என்றால் என்ன? ஒழுக்கம்.
ஒழுக்கம்.
ஒழுக்கம். சரியோ? அப்ப எவ்வாறு நீர் இல்லாமல் உலகமே இயங்காதுன்றது போல நீர் இல்லாமல் வாழ்க்கை உலகத்தில மக்கள் ஒழுக்கத்தையும்
கடைபிடிக்க முடியாது.
கடைபிடிக்க முடியாது. அப்ப மொத்தத்தில நீர் இல்லாட்டில் உயிர்களும் இல்லை. அப்படி தப்பி தவறி இருக்கிற உயிர்களும் ஒழுக்கத்தை
கடைபிடிக்க மாட்டார்கள்.
கடைபிடிக்க முடியாது. ஆகவே நீரின்றி இந்த உலகமே இயங்காது. ஒழுக்கமும் இல்லை, உயிர்களும் இல்லை, இயங்காதுன்றதுதான் கன்க்ளூஷன். என்ன 10வது?
ஆம் டீச்சர்.
ஆம்.
அதோட நீரோட உங்களுக்கு இன்னும் ஒன்று சொல்றேன். இப்ப நீர் இறைவன் கூட மனதையும் இருக்கா நாங்கள் கூத்து கம்பேர் பண்ணி பார்த்தா, இப்ப உங்களை அக்செப்ட் பண்றது லேட் என்றாலும் என்ன பள்ளிக்கூடத்தாலும் மேபி பஸ்ஸால வர்ற லேட் முடியும் இல்லையோ?
ஆம் டீச்சர்.
சரி, அப்ப என்ன சொல்றோம்னா நீர் கலங்காம சுத்தமான தண்ணியா இருந்தா தான் நாங்கள் என்ன செய்ய முடியும்? அந்த தண்ணியை எடுத்து
குடிக்கலாம்.
குடிக்கலாம்.
குடிக்கலாம். சரியோ? இது குறளோட பொருத்தம்ல நான் உங்களுக்கு சொல்றேன். சரியோ? அப்ப குடிக்கலாம்.
ஆம் டீச்சர்.
அதாவது கலங்காத சுத்தமான நீரா இருந்தா தான் அந்த நீர் குடிக்கிறதுக்கு பயன்படுத்தலாம்.
குடிக்கலாம்.
அந்த தண்ணி எல்லாம் எல்லாம் ஊத்தியல் எல்லாம் கலந்து அந்த பால் போல வெள்ளை போல இருக்கிற தண்ணி எடுத்து நாங்க குடிக்க முடியுமோ?
இல்ல டீச்சர்.
அதுல அசுத்தங்கள் எல்லாம் கலக்கிறபடியா தான் அந்த கலரே மாறி இருக்கு இல்லையோ?
ஆம் டீச்சர்.
ஓம்.
அதே போலத்தான் அப்போ எங்கட மனசு சுத்தமாக இருந்தா தான் எங்கட வாழ்க்கை சந்தோஷமாக
இருக்கு.
அமையும். எங்கட மனசுக்குள்ள அசுத்தங்கள், எந்த அசுத்தம்? இப்ப அந்த தண்ணியில பால் நிறமா வர்றதுக்குரிய வெள்ளம் பார்த்திருப்பீங்களோ? இப்ப சொல்லுவோம், ஸ்ரீலங்காவில எல்லாம் வெள்ளம் பார்த்திருப்பீங்களோ?
ஆம் டீச்சர்.
ஆம்.
தெரியுமா? எல்லாருக்கும் தெரியுமோ?
ஆம் டீச்சர்.
ஆம்.
அந்த வெள்ளை தண்ணி சுத்தமான தண்ணியா இருக்கும்?
இல்ல டீச்சர்.
ஏன்? அதுல உள்ள அசுத்தங்கள் எல்லாம் கலந்து போயிருக்கு. அப்ப அவ்வளவு தண்ணி இருந்தாலும் அந்த தண்ணி குடிக்கிறதுக்கு, இப்ப அது நாங்க இதுல படிச்சு நாங்க வான் சிறப்புல என்ன?
ஆம்.
அப்படி நிரம்ப தண்ணி இருக்கு, அந்த தண்ணி எடுத்து குடிக்கலாமோ?
இல்ல டீச்சர்.
இல்ல. அப்ப அதை பயன்படுத்தல. அதே போலத்தான் எங்கட மனசும் அசுத்தங்களால கலந்திருந்தால், எப்படி எங்கட மனசு அசுத்தங்களால, அசுத்தத்தினால் கலந்திருக்கும் சொல்லுங்க பாப்போம். நாங்க சொல்ற பேச்சுல எங்கட பேச்சு எப்படி அசுத்தப்படும் சொல்லுங்க பாப்போம். என்ன சொல்றதால அசுத்தப்படும்?
தீமையான சொற்கள்.
இல்ல, குறளின்படி சொல்லுங்க பாப்போம். என்னென்ன குறள்? என்னது? வீண் வார்த்தை பேசுறது. வேற என்ன?
பொய் பேசுறது.
அதாவது பயனில சொல்லாம என்ன?
ஆம் டீச்சர்.
மற்றது பிறரை பற்றி கதைக்கிறது, அதால அசுத்தப்படும். வேற என்னத்தால அசுத்தப்படும்? நீங்க சொன்ன போல
பொய் சொல்றது.
பொய் சொல்றதால அசுத்தப்படும். மற்றது என்ன? வன் சொல் பேசுறதாலே, வன் சொல் பேசுறதால அசுத்தப்படும். அப்படி சொற்களை எல்லாம் அசுத்தப்படாமல், அதே போல மனசுக்கும் நாங்க பார்த்தோம் நாங்கள் என்னது, மனதால கூடி ஒரு திட்ட பொருளை
விருப்பப்படாம.
விரும்பக்கூடாது. அதுக்கு என்ன, எந்த அதிகாரத்துக்கு என்ன பெயர்? வெஃகாமை.
வாய்மை.
வெஃகாமை.
வெஃகாமை.
மனதாலும் நாங்கள் ஒரு பிறர் பொருளை விரும்பாமல் இருக்கிறது வெஃகாமை.
வெஃகாமை.
அப்படியான அசுத்தங்கள் தண்ணியில அந்த அசுத்தங்கள் கலந்து குடிக்க முடியாத இருக்கிறது போல எங்கட உடலுக்குள்ள, உள்ளத்துக்குள்ள, மனசுல இந்த அசுத்தங்கள் கலக்கிறதால அந்த எங்கட மனசும் என்னவாய் போயிடும்? தண்ணி அந்த வெள்ளை கலரா மாறின போல எங்கட மனசும்
மாறிவிடும்.
மாறிடும்.
மாறிடும். அப்ப அப்படி மனசு மாறின மனசுக்கு தான் துன்பங்கள் வரும். அப்ப எங்களால சந்தோஷமா
இருக்க இயலாது.
இருக்க இயலாது, வாழ முடியாது. அப்ப எப்பவும் நாங்கள் என்ன மாதிரி எங்கட மனசை வச்சுக்கொள்ளணும்? இந்த தண்ணி எவ்வளவு தூய்மையா இருக்கோ அதே போல எங்கட மனசையும்
தூய்மையா வச்சுக்கொள்ளணும்.
தூய்மையாக வச்சிருக்கணும். தண்ணி எப்படி கலங்கி அசுத்தமா இருக்கிற தண்ணியை பயன்படுத்த முடியாதோ, எங்கட மனசும் அசுத்தமும் கலந்திருந்தால் மற்றவர்களுக்கு பிரயோசனம் இல்லை, எங்களுக்கும் பிரயோசனம் இல்லை. நாங்கள் எங்களுக்கும் பிரயோசனம் இல்லை,
மற்றவர்களுக்கும்
மற்றவர்களுக்கும் பிரயோசனம் இல்லை. அப்ப அந்த தண்ணி அசுத்தமான தண்ணி போல நாங்கள் ஒருதற்கும் பிரயோசனம் இல்லாத மாதிரி மாறுவோம் என்றது இந்த தண்ணி எங்களுக்கு ஒரு உதாரணம். சரியோ?
ஆம் டீச்சர்.
சரி.
கெட்டிக்காரர். அப்ப உங்களுக்கு விளங்கி இருக்கு. இதுல இருந்து இந்த பாயிண்டே எடுத்துக்கொள்ளுங்க. தவம் யாருக்காக செய்கிறது?
எங்களுக்காக.
எங்களுக்கு.
எங்களுக்காக.
எங்கட நன்மைக்காக. தானம்ன்றது யாருக்காக செய்கிறது? எங்கட நன்மையின் பொருட்டு. ஆர் அதால நன்மை பெறுவினம்?
மற்றவர்கள்.
மற்றவர்கள்.
மற்றவர்கள். சரியோ? நாங்கள் எங்கட நன்மை, எங்களுக்கு நன்மை பெறணும்னு நினைச்சு மற்றவர்கள் பயன்பெறுகிறார்கள். ஆனால் தவம் செய்கிறதால மற்றவர்கள் பயன்பெறுவார்களோ?
இல்லை.
இல்லை டீச்சர்.
தானம், தவம் யாருக்கு பயன்படும்?
எங்களுக்கு.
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 அந்த பாயிண்டை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். சரியோ? தானம் மற்றவர்களுக்கு நன்மை, ஆனால் எங்களுக்கு நன்மை கிடைக்கணும் மட்டும் நாங்க செய்கிறோம். ஆனால் நன்மை பெறுவது மற்றவர்கள். ஆனால் தவம்ன்றது மற்றவர்கள் நன்மை பெறுவது இல்லை. அதால யாருக்கு நன்மை? தவம்.
எங்களுக்கு.
எங்களுக்கு.
எங்களுக்கு நன்மை. அதை மைண்ட்ல போட்டுக்கொள்ளுங்க. சரியம்மா. சரி, அப்போ நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் டீச்சர்.